வணக்கம் மேடம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அண்ட் திமுக இந்த கூட்டணி வந்துட்டு எப்பவுமே ரொம்ப பலமா இருக்கு பேசப்பட்டு வந்த ஒரு சமயத்துல இப்போ சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்துட்டு எவ்வளவு நாள் தான் இப்படி நம்ம கூட்டணியோட போறது அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டதாக செய்திகள் வந்தது. இதை பத்தி உங்கள் கருத்து என்ன?
அனைவருக்கும் வணக்கம். சகோதரி, நல்ல ஒரு கேள்வியை நீங்கள் வச்சிங்க. ஏன்னாக்கா எங்கே பார்த்தாலும் பரபரப்பாக போயிட்டுருக்கிற சமாச்சாரம் தமிழகத்தை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கூட்டணி கூட்டணி திமுகவும் காங்கிரஸ் அது ஒரு பெரிய கூட்டணியாக மெகா கூட்டணி போயிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் அதிமுக ஒரு மெகா கூட்டணியாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே கூட்டணிங்கிற ஒரு கலாச்சாரத்திலேருந்து தனியாக நிற்கணுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முதல்ல வந்து பாஜகவுடைய தலைமையோட அனுமதியினால தமிழக பாஜகவில் ஒரு கூட்டணி அவருடைய தலைமையில் அமைச்சு இன்னைக்கு களம் கண்டு இன்னைக்கு லெவன் பாயிண்ட் டூ வந்து பர்சன்ட் வந்து இன்னைக்கு ஓட்டு செக்யூர் பண்ணி பாஜகவுடைய வளர்ச்சி பட்டி தொட்டியெல்லாம் வளர்ந்துருக்குங்கிறத ஸ்தாபிதம் பண்ணியிருக்காங்க அதனுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு annamalai ips அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி காங்கிரஸ்ல இந்த குரல் வந்து வெளியில வருதா, தகவல் வருதுன்னு சொல்றீங்க. இதுக்கு ஊன்றுகோல் அமைஞ்சது எது? ஏன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நல்லா கவனிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு காங்கிரஸ்ங்கிறதே இந்த மேப்பில் தமிழக மேப்லேயே இல்லாமல் இருக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள், அதாவது இன்னைக்கு பாஜக வந்து மூத்து காங்கிரஸ் சொல்ற மாதிரி காங்கிரஸ் முடிவுன்னு சொன்ன மாதிரி அவங்க அங்கே க தமிழகத்தில் வந்து இந்த திராவிட கட்சிகள் பண்ணிட்டு இருந்தனால அப்படியே அவர் காமராஜர் காலத்துலேருந்து கீழே இறங்கி போயிடுச்சு, காணாமல் போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் அது இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதம மந்திரியாக இருக்கச்சு, மூப்பனார் அவர்கள் தலைமையை இருக்கும்போதும் ஒரு கூட்டணி கலாச்சாரத்தை கொண்டு வந்து அவங்க வந்து ஈடுபட்டு க ஒரு களம் காண வந்தாங்க. அது நடுவில் கூட அவங்களுக்குள்ள ஃப்ரிக்ஷன், சண்டை, பிரிஞ்சு போகிறது, ஒட்டு ஒட்டுறது, பிட்டை ஒட்டுறது, பிட்டை பிரிக்கிறது, அப்படி போயிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை இந்திரா காந்தி அவர்களோட சண்டை போடுறது கூட்டணி இல்லாமல், அப்புறம் திரும்பி இந்திரா காந்தி வந்து இந்த இந்திரா மகளை வருக நல்ல ஆட்சி தருகன்னு கூப்பிடுறது, இப்படி தான் திமுக ஒரு பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் திமுகவையே மிரட்டி இந்த காங்கிரஸ் வந்து அறுபத்தி ஒம்பது சீட்டு அசம்பிளி எலெக்ஷன் வாங்கினதா ஒரு க அது ஒரு வரலாறு உண்டு. எப்படின்னாக்கா மேலே வந்து ரெய்டு, அறிவாலயத்து மேலே ரெய்டு வச்சு காங்கிரஸ் யூபிஏ கவர்மெண்ட்டில் இருக்குது, இவங்க கூட்டணி இருந்தாலும் மிரட்டி அறுபத்தி ஒம்பது சீட்டு வாங்கினதாக கணக்கு இருக்குது. ஸோ இப்படியாக தான் காங்கிரஸோடைய பயணம் வந்து இங்கே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அதனுடைய பயணம் இப்படி தான் போய்கிட்டு இருந்தது. அப்போ தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மகளிர் மாநாடு நடத்தினாங்க திமுகவில். பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, நெடுநாளைக்கு அப்புறம் சோனியா காந்தி தமிழகத்துக்கு வந்தாங்க. தமிழகத்துக்கு வந்தபோது மேலே அலங்காரம் பண்ணாங்க அவங்க. அப்போ குடும்ப ஆட்சி இருக்கிற அவங்க அகிலேஷ் யாதவோட ஒய்ஃபு அது மேலே உட்காந்தாங்க. அப்போ இருக்கும்போதே ஒரு அவங்களுடைய சத்தியமூர்த்தி பவனில் ஒரு ஆய்வு நடந்தது. அவர் யார் தலைமையில்? சோனியா காந்தி அவர்கள் தலைமையில். அவங்க கேட்டபோது, ஏன்பா நம்ம வந்து இப்படி இருக்கீங்க, அங்கே பாஜகவில் ஒரு இளம் தலைவர் வந்துட்டு பரபரப்பாக பா பாஜக தமிழகத்தில் போயிட்டுருக்கு, ஒரு தேசிய கட்சி, அதுக்கு இணையான தேசிய கட்சி நம்ம இப்படி இருக்கீங்களே, ஏன் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேக்ஷன் போட்டு சண்டை போடுறீங்க, நம்ம கட்சி முன்னாடி போக வேண்டாமா, ஏன் இதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க, நடைபயணம் போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி திரு annamalai அவர்களுடைய என் மண் என் மக்கள் பயணத்தை சுட்டி காட்டி கேள்வி கேட்டதா அந்த ஒரு கூட்டத்தில் பேசுகிறதாகவும் ஒரு தகவல் உண்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்பயே அவங்களுக்குள்ள ஒரு கலரி விட்டாங்க பாரு, அப்படி பாஜக இப்படி தேசிய கட்சி போயிட்டுருக்கு, நம்ம பின்தங்குறோன்ட்டு. ஏன்னா இன்னைக்கு நடந்து முடிந்த தேர்தல் பாராளுமன்ற பொது தேர்தலில் காங்கிரஸுடைய வாக்கு சதவீதம் தமிழகத்தில் நைன் பாயிண்ட் ஆறு தான் நிற்குது. ஆனால் பாஜகவோட ச வாக்கு சதவீதம் பதினொன்று புள்ளி ரெண்டாக ஏறி போச்சு. ஐம்பது வருஷமாக இருந்த காங்கிரஸ் இன்னும் பின்னாடி தள்ளி இருக்குது, திராவிட கட்சிகள் நடுவில் இது முன் தள்ளி போயிட்டே இருக்குது. இதை பார்த்த உடனே தான் இன்றைக்கி செல்வ பெருந்தகை வந்து அவராக பேசலை, இந்த இன்புட்டானது அவருக்கு தலைமையிலேருந்து தான் வந்திருக்கும். சரி, நம்மளும் இனிமேல் திங்க் பண்ணணும், ஏன்னா நம்மளை இப்போ பாஜக பின்தள்ளிடுச்சு, இப்படியே போனானாக்க திமுக நாளைக்கு நம்மளை மதிக்காது, நம்மளை கழட்டி விட்டுருவாங்க, அதனால் பெட்டர் நம்ம இப்போ கொஞ்சம் வேறு விதத்தில் சிந்தனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இது ராகுல் காந்தியோட அட்வைஸில் தான் பெருந்தகை பேசுகிறாரு தவிர அவராக பேசுகிறதா இல்லை. அதுதான் அர்த்தமே. தேசிய கட்சியில் அப்படி தான் இருக்கும். தேசிய கட்சியில் எப்போதுமே அந்தந்த மாநில தலைவர்களோட ஒப்பீனியன் வந்து சரியாக தப்பாங்கிறது தலைமை வந்து டிசைட் பண்ணும், தேசிய தலைமை. அதுக்கப்புறம் தான் அவங்கள பேசுகிறதுக்கும் அவங்க நடவடிக்கை செய்கிறதுக்கும் அனுமதி கொடுக்கும். எந்த தேசிய கட்சியிலும் இதுதான் ஸ்டெட்ஃபாஸ்ட் ரூல்ஸ்மாங்க, அதாவது அடிப்படை தத்துவம் அதுதான். அதனால தான் இன்றைக்கி வந்து பெருந்தொகை வந்து இப்போ பேசுகிறாரு. அப்போ ஆஸ் யூஷுவலாக அதுக்கு எதிர்ப்பு குரலாக அங்கே இருக்கிற மூத்த தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க. இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக இப்போ தனித்து தவிர க கழட்டி விட்டுட்டாங்க. திமுக இருக்குது. திமுகலையும் இப்போ பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் இறங்கி போச்சு ஏழு பர்சன்ட். காரணம் என்ன? அவருக்கு சீட்டு கொடுத்த திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சி முன்னாடி போயிடுச்சு. இப்போ மாநில கட்சிங்கிற அந்தஸ்தை வாங்கிட்டாங்க, அவ்வளோ வாக்கு சதவீதம் ரெக்வயர்டு வாக்கு சதவீதம் வாங்கிட்டாங்க. அதனால் நாளைய பின்காலத்தில் வர அசம்பிளி எலெக்ஷனில் விசிகா ட்ரம்ப் கார்டாக இதை காட்டி திமுகவை பயமுறுத்தும், எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்து தான் ஆகணுங்கிற வற்புறுத்தலை முன்வைக்க போகுது. அது ஒன்று. ரெண்டாவது, அப்படி கொடுக்கலன்னா அடுத்த சாய்ஸ் அதிமுக இருக்கு, அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ட்ரம்ப் கார்டு. இப்போ காங்கிரஸ் வந்து ஓகே நம்மளும் வந்து நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டு இப்போ சரி நம்ம நடு நடைப்பயணம் செய்வோம் அப்படிலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட நடைப்பயணம்லாம் போகணும்னு சொல்லி இப்போ குரல் வருது. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து பாஜக மாதிரியே இப்போ பாஜக கற்றுக் கொடுத்த லைனில் வந்து இப்போ காங்கிரஸ் வர பார்க்குது. நல்லா பாருங்கள், கா பாஜக கற்றுக் கொடுத்த லைனில் காங்கிரஸ் வர பார்க்குது எங்கே? தமிழகத்தில். அதனால் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த ஆலோசனைக்கு தலைமை கொடுத்த ஓகேங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ, உண்மை, நல்ல வளர்ச்சிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. காம்படிஷன் ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, போட்டி. அதனால் அவங்க சொல்கிறது அந்த விதத்தில் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு நாளைய கலவரம் இப்படி மாறலாம். அதாவது இந்த க களத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலவரம் ஏற்பட்டு களம்ங்கிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வர அசம்பிளி எலெக்ஷனில் மாறக்கூடும். எப்படி மாறும் எப்படின்னாக்க, திமுகவினுடைய வாக்கு சதவீதம் இப்போ இறங்கி போச்சு. இப்போ திருமாவளவன் சுவிட்ச் ஓவர் பண்ணுவார், அவருடைய இங்கேருந்து அங்கேயும் போவார், அங்கேயும் போவார், ட்ரம்ப் கார்டு பண்ணுவார். அதே மாதிரி காங்கிரஸ் இப்போ குரல் கொடுக்குறாங்க தனியாக இருக்கணும்ன்ட்டு. ஸோ தனியாக இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி செஞ்சு தன்னுடைய அலைமையில் இருக்கணும்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளை கூப்பிட்டாங்கனாக்கா அது ஒரு கூட்டணி போகும். அடுத்தது அதிமுக. அதிமுக என்ன பண்ணும், இவங்களெல்லாம் கூப்பிட்டு நான் உங்களுக்கு நிறைய சீட்டு கொடுக்குறேன், காங்கிரஸ் நம்மளோட வந்தால் சிறுபான்மையர் வாக்கு வரும், அதனால் கூட போகும் அப்படின்னு சொல்லிட்டு கூட செட்டு ஒரு எண்பது தொண்ணூறு சீட்டு கொடுத்துட்றேன், நீங்கள் பிரிச்சுக்கோங்க, நாங்கள் இவ்வளோ சீட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கூட்டணி போட்டானாக்க அது பெரிய கூட்டணியால் திமுகவுக்கு அச்சுறுத்தல். திமுகவை ஆல்ரெடி பாஜக நெருக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்தையும். இப்போ தென் சென்னை எடுத்துக்கங்க, ஒரு நான் இருக்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பெருவாரியாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற வாக்கு சதவீதம் நேரமாயிடுச்சு. இப்படி இருந்த கேப் இப்படி இப்படி போயிடுச்சு. அதனால் இன்னும் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நெருக்கடி ஜாஸ்தியாகும். ஏன்னா பொழுதன்னைக்கும் திமுக இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு அறிக்கையை கொடுக்குறதோ இல்லை அதனுடைய என்ன சொல்கிறது ஊழல் அறிக்கையோ இல்லை அதனுடைய ஆட்சியில் இருக்கிற குறைபாடுகளையோ மாற்றி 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 பேசி இன்னைக்கு நெருக்கடி கொடுத்து மக்கள்கிட்ட திமுக ஒரு தீய சக்தி, மக்களுக்கு எதிரான கட்சி, மக்கள் நலம் பேணாத கட்சி அப்படிங்கிற உருவத்தை கொண்டாந்துட்டாரு பாஜகவுடைய மாநில தலைவர். அதனுடைய விளம்பரம் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க கொடுத்த விளம்பரங்கள்லாம் மக்களிடம் போய் சேர்ந்து, அறிக்கைகள்லாம் போய் சேர்ந்து அதனுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து திமுக இறங்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி வர இருபது இருபத்தி ஆறில் களம் இப்படி போகலான்னாக்க பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் அதிகமாகும். இப்போ எடுத்துக்கங்க சீமான், அவர் வந்து எந்த பூத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்படியே நிற்கிறாரு, பேசுகிறாரு, எட்டு பர்சன்ட். இப்போ சீமானுடைய எட்டு பர்சன்ட்டும் பாஜகவினுடைய பதினொன்று யார்டு அதையும் கூட்டினீங்கன்னாக்க பத்தொம்போது இருபது பர்சன்ட்டு ஒரு திராவிட இதுலேருந்து பிரிஞ்சு போகுதுனாக்க திராவிடம் கீழே இறங்குகிறது. அதாவது திராவிட மாயை ஒழிப்போம் தான் சொல்லிட்டு annamalai அவர்கள் சொன்னார். திராவிடம் இல்லாத தமிழகத்தை பார்க்க போகுதுன்னு தான் பாஜக சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ நடைமுறையில் வந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு உறுதியாகப்படும். இப்படியாக சிதறும் போது இன்னொன்று சொல்கிறாங்க, விஜய் வந்து ஆரம்பிக்க போகிறாரு, விஜயும் இளைஞராக சேர்ந்து சீமான் சேர போகிறாங்க. இப்படி சிதறும் போது திமுக நிலைமை ஜீரோ ஆகுங்கிறது கணிச்சுதான் இதனுடைய இளைவராக இருக்கிற இளைஞர் சொல்ற இளவர் சொல்கிறாங்களே ஒரு அமைச்சர், அவர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி சினிமாவுக்கு போனாலும் போவேன்னு சொன்னார். அதனால் நீங்கள் கேட்ட மாதிரி காங்கிரஸோடைய நிலைமை மாறக்கூடிய நிலைமைக்கு அவங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கிறது உண்மைதான். அதுக்கு ஊன்றுகோலா, அதாவது கேட்டலிஸ்ட், அதாவது வந்து ஊக்கியா, ஒரு காரிய ஊக்கியா இருந்தது பாஜக. அவர்களுடைய நடவடிக்கை தான் இன்னைக்கு கொண்டு போயிருக்குங்கிறது என்னுடைய கருத்து.